இப்போ ஒரு நம்ம மூத்த அரசியல்வாதிகள் பேரெல்லாம் சொல்ல வேணாம். அவர் சொல்கிற வார்த்தை என்னன்னா, vijay பெருவெள்ளமாக வந்து கொண்டிருக்கிறார், Seeman அடித்து செல்லப்பட்டு விடுவார் 2026 அப்படின்னு சொல்கிறாங்க. இது அரசியல் இந்த இதெல்லாம் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா, அவர் கருணாநிதி எம்ஜிஆருக்கு எதிராகவே அரசியல் தொடங்குறாரு. பிறகு விஜயகாந்த் இருக்கும்போதும் அந்த கட்சி களத்தில் இருக்கும்போதே இருந்துகிட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்டதை ஒரு சரியான கணிப்பில் தான் அவர்கள் சொல்கிறார்களா? அந்த மாதிரி விஜயினுடைய வருகை அதை நாம் தமிழர் கட்சி அடிச்சுட்டு போயிடும் அப்படின்னு.
சார், நான் பார்த்த வரைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ம்
Seeman என்பவர் ஒரு தலைவர் கிடையாது.
ம்
Seeman என்பவர் ஒரு தனி நபர் கிடையாது.
ம்
Seeman என்பவர் ஒரு அடையாளம்.
ம்
எதற்கான அடையாளம்?
ம்
ஒரு உணர்வு ரீதியான ஒரு பயணத்திற்கான அடையாளம்.
ம் ம் என்ன உணர்வுக்கான அடையாளம்,
ஒரு உணர்வுக்கான ஒரு அடையாளம். சரியா?
ம்
இப்ப இந்த அடையாளம் என்பது நீங்க வந்து இவர் வந்துட்டாரு அவர் வந்துட்டாரு அப்படின்றதுக்காக மாறுமா என்றால், அப்படி மாறி இருக்கக்கூடும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எத்தனையோ விஷயங்களுக்காக மாறி இருக்கலாம்.
ம் ம் ம்
அவங்க மாறல.
ம்
சரியா? இந்த கட்சியில நிறைய பேர் இருந்திருக்காங்க, இந்த கட்சியில நிறைய பேர் வெளியேறி இருக்காங்க. எல்லா கட்சியிலும் இது நடக்கக்கூடியதான், இருப்பாங்க, வெளியேறுவாங்க, இதெல்லாம் நடக்கக்கூடியதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதையெல்லாம் கடந்து ஏன் வாக்குகள் வருது ஒரு கட்சிக்குன்னா, அந்த கட்சியின் மீதான உணர்வு ரீதியான ஒரு தொடர்பு.
ம் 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 ம்
இந்த தொடர்பை வேற ஒருத்தர் வந்து தட்டி செல்வார் அப்படின்னு சொல்றது, நீங்க மேபி நீங்க சொல்லிக்கலாம் இதை மாதிரி.
ம்
vijay வந்து ஆட்சியை கூட பிடிக்கலாம், அதுக்குள்ள நான் போக விரும்பல.
ம் இல்லை இல்லை, நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன். பழக்கருப்பையான்னு ஒருத்தர் அவர் தான் சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு மக்கள் தடுமாற்றத்தில் இருந்துட்டு இருக்கிற மக்கள் வந்து வேற வழியில்ன்றதுக்காக விஜயகாந்த் வீழ்ந்துட்ட பிறகு அது வந்து Seeman உக்கு வருகிறது. இப்போ vijay வந்துட்டாரு, அதனால Seeman வந்து இல்லாமல் போயிடுவாருன்றார் அவர்.
Seeman உடைய பயணம் நான் பார்த்த வரைக்கும் என்னன்னா, naam tamilar கட்சிக்கு வரக்கூடிய இப்போ 35 லட்சம் வாக்குன்னு வச்சுப்போம்.
ம்
இந்த 35 லட்சம் வாக்குல ஒரு 5 லட்சம் வாக்கு வேணா நீங்க சொல்ற மாதிரி, பழக்கருப்பியா அவர்கள் சொல்ற மாதிரி வந்து யாருக்கு போடுறதுன்னு தெரியாம சரி நம்ம இதுக்கு போடுவோம் அப்படின்னு போடக்கூடியவர்களா இருக்கலாம்.
ம்
பட் நீங்க சொல்ற கூற்றுப்படியே பார்த்தாலும் கூட எவ்வளவு பிரச்சனைகள் சிக்கல்களை அந்த கட்சிக்கு கொடுத்தாங்கன்றதை யோசிச்சு பாருங்க.
ம் ம்
சின்னத்தை பிடுங்குறாங்க.
ம் ஆமாம்.
சரியா? ஒரு புதிய சின்னத்துல நீங்க வந்து 2 வாரம் தான் ஆகுது, ஒரு புதிய 2 வாரமோ 3 சில வாரங்கள் தான் ஷார்ட் பீரியட்ல ஒரு சின்னத்தை.
ம் ரொம்ப ஷார்ட் பீரியட், குறுகிய நேரம் அது. ஆமாம்,
அப்போ அந்த புதிய சின்னத்திற்கு கொண்டு போய் ஒருத்தவங்க வாக்கு செலுத்துறாங்கன்னா அதுவும் எங்க போடுறாங்க, அதுவும் என்ன பாக்ஸ்ல சில பல இடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா முதல் இதுல இல்லாம பக்கத்து ரெண்டாவது அப்படின்னு இருந்தாலும் அங்க தேடி போய் போடுறாங்க அப்படின்னா அவர்கள் உணர்வு ரீதியாக அந்த கட்சியுடன் தொடர்புல இருக்காங்கன்னு அர்த்தம்.
இவ்வளோ வாக்கு வந்திருக்குது, தேட வேண்டிய இடத்துல இருந்துச்சு. ம் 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 ம்
இதுதான் நம்ம அடிப்படையா பார்க்குறோம். நீ 35 லட்சம் பேர் போயிட்டு ஒரு புதிய சின்னத்துல போய் ஓட்டு போடணும்னு அவசியம் கிடையாது.
ஆமாம். இல்லை, அறியப்படாத சின்னம் அதுவும்.
இப்போ தேடி போய் போடுறாங்கன்னா அறியப்படாத ஒரு சின்னம்னு எடுத்துக்கலாம் நீங்க.
ம்
இப்போ விவசாய சின்னத்திலேயே போடுறாங்க நிறைய பேர், அதையும் கூட நீங்க கணக்கில் எடுத்துக்கலாம்.
ம்
அவன் தேடி போய் அப்போ கூட அவன் விவசாய சின்னத்துல ஏன் போடுறான்னா, விவசாய சின்னம்னா அது Seeman உடைய சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு போய் போடுறான்.
அந்த Seeman கட்சி அப்படின்னு நினச்சி போட்டிருப்பான்.
அப்போ எப்படி பார்த்தாலுமே
ம் ம் ம்
அவங்க வந்து ஈடுபாடோட அந்த மக்கள் இருக்காங்க அப்படின்றது வெளிப்படுது.
ம்.
அப்போ இந்த ஈடுபாடோட இருக்க மக்களை நீங்க எப்படி வந்து அங்க போயிடுவாங்க இங்க போயிடுவாங்கன்னு சொல்றீங்க?
vijay வருகையால ம்.
அப்படி பார்த்தீங்கன்னாக்கா விஜய்க்கு ரசிகர்கள் எல்லா கட்சியிலும் தானே இருக்காங்க.
ம்.
திமுகல இருக்காங்க, அண்ணா திமுகல இருக்காங்க, எல்லா கட்சியிலையும் நடிகர்.
எல்லா கட்சியிலுமே ரசிகர்களாக இருந்தாங்க.
ஏன்னா அவர் ஒரு முன்னணி நடிகர்.
ம். ம். ம்.
ஸோ அனைத்து கட்சியிலுமே அவர் இருப்பாங்க.
ம்.
அவங்க எல்லாரும் போயிடுவாங்களா?
ம். அப்ப அதெல்லாம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அங்கேயும் பர்சன்டேஜ் குறையுது இல்லை உங்களுக்கு, அவருக்கான செல்வாக்கும் குறையுது இல்லை.
அப்ப நீங்க 2010ல இவர் Seeman இந்த கட்சியை துவங்கிய பொழுது நீங்க பார்த்தீங்கன்னா
ம். ம்.
ஒரு தொகுதியில எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் 10 பேர் 15 பேர் நான் பார்த்துருக்கேன்.
ம். ஆமா.
10 பேர் 15 பேர் இப்படிதான் வந்திருக்காங்க. சரியா? இப்போ நீங்க 2017ல இவர் துவங்குறாரு. யாரு? நம்ம கமலஹாசன் துவங்குறாரு கட்சி.
ம்.
எனக்கு இன்னும் பசுமையாக நினைவு இருக்கு, பிப்ரவரி 21.
ஆமா.
அது ஏன் அந்த பிப்ரவரி 21ன்ற தேதியை அவர் தேர்வு செய்கிறாரு அப்படின்றது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு.
ம்.
என்னன்னாக்கா 1967ல தேர்தல் தேதி வந்து பிப்ரவரி 21.
ம். ஆட்சி மாற்றம் முதல் முதலாக.
அந்த தேர்தலில் கமலஹாசனுடைய குடும்பம் வந்து
ம்.
திமுகவுடன் அவங்க இருந்தாங்க, திமுக ஆதரவாக இருந்தாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா 62ல வந்து ஸ்ரீனிவாச ஐயங்கார் அவருடைய தந்தைக்கு வந்து எம்எல்ஏ சீட் கொடுக்கல.
ம்.
அந்த கோபத்தில் அவங்க என்ன பண்ணாங்க, ராஜாஜியோட சேர்ந்துக்கிட்டு இவங்க திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுத்தாங்க.
ஆதரவு நிலை போயிட்டாங்க.
அந்த 67 தேர்தல் வந்து பிப்ரவரி 21 22 அதே தேதியில தான் இவர் கட்சியை துவங்கி இருப்பார் 2017ல.
ம். இந்த காரணம் இருக்குது. சரி.
சரியா? ஸோ அப்போ இளைஞர்கள்லாம் அங்கே போயிருக்கலாமே, Seeman ஐ விட்டு அங்கே போயிருக்கணுமே, ஏன் போல?
ம். ம். போகல. கட்டாயம் போயிருக்கணும்.
கமலஹாசனை விட அதிகமான சதவீதத்துல Seeman பெற்றார்.
ம்.
கடந்த தேர்தலை விட அதிகமான வாக்குகளை தானே அவர் பெற்றார். ஏனால் Seeman உடைய பயணம் என்பது வேற.
ஆமா, ஆமா. ம். ம். ம்.
அது அதான் திருப்பி சொல்றேன், அது ஒரு உணர்வின் பயணம்.
ம். ம்.
அப்ப அந்த உணர்வின் பயணம் அப்படின்னு நோக்கி வரக்கூடிய இளைஞர்கள் அவர்கள் எப்படி பாதை மாறி இன்னொன்றுக்கு போவாங்க? ஏன்னா Seeman உடைய பயணம் வந்து கடினமான பயணம்,
ம். ம்.
அது ரொம்ப ஈஸியான பயணம் கிடையாது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு vijay பேசுறாரு இல்லையா, vijay மேடையில பேசுறாரு இல்லையா, இது மாதிரி நம்ம எல்லாம் குழப்பிக்கலாம் வேணாம், நாம வந்து மக்கள் பிரச்சனையை எளிமையா பேசுவோம் அப்படின்ட்டு.
வழக்கம் போல இந்த கமர்ஷியல் அரசியல், இந்த வர்த்தக நோக்கத்தோட வர. ம். ம். ம்.
அப்படி எளிமையா பேசக்கூடிய நபரா Seeman?
ம்.
இல்ல.
ம்.
Seeman உடைய பேச்சுக்கள்ல கடுமை ஒரு பக்கம், அதை விட கடினமான ஒரு சிந்தனை ஒரு பக்கம் இருக்கும்.
ம்.
அப்ப அந்த கடினமான சிந்தனையை ஏத்துக்கிட்டு வரக்கூடியவன் தான் Seeman முன்னாடி பயணிக்க முடியும்.
ம். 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 புரியுது.
நீங்க உதாரணத்துக்கு ஒரு அவங்களுடைய ஒரு சாதாரணமா எடுத்துப்போம்.
ம்.
நீங்க மற்ற கட்சிகளுடைய கூட்டத்திற்கும் naam tamilar கட்சியோட கூட்டத்துக்கும் வித்தியாசத்தை பாருங்க.
கட்டாயம்.
ஒரு ஒரு ஒழுக்கத்தை நீங்க பார்க்க முடியும். ஏன்
சேர்லாம் இங்கே உடையாது, பாட்டில் இருக்காது.
ஏன் ஏன் அதுதான் சரி பாட்டிலோட விட்டுருங்க சார், எல்லா கட்சியிலும் இருக்காங்க சார் குடிக்கிறவங்க, naam tamilar கட்சியிலும் இருக்காங்க.
ம். ம்.
சரியா? உண்மையை பேசுவோம்.
ஆமாம்.
ஆனா ஓரளவுக்கு அந்த ஒழுக்கத்தை நீங்க பார்க்க முடியும். ஏன்? ஏன்னா அந்த naam tamilar கட்சின்றத அப்படி ஒரு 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 ஃபீலிங்கை ஏற்படுத்திட்டாங்க.
கொள்கை அந்த மாதிரி கட்டமைப்பு. ம் ம் ம்
இதுல வந்தா நீ இந்த கட்டமைப்புக்குள்ள நீ வந்தாகணும், இந்த சிந்தனைக்குள்ள நீ வந்தாகணும் அப்படின்னு இருக்கும் பொழுது இதையெல்லாம் தெரிஞ்சுதான் அவன் வாக்களிக்கிறான்.
ம் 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 ம்
அவன் எப்படி திடீர்னு ஒரு கவர்ச்சிக்கு போவான்?
ம். அதான் அது. ம்
கவர்ச்சிக்கு வரவன் தான் அதை விட கவர்ச்சியா இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி போக முடியும். இது அப்படி இல்லையே.
ம் ம். ஆக இந்த வாக்கு இப்படிலாம் வந்து சிதையாதுன்னு சொல்ல வர்றீங்க.
எப்படி நீங்க பேசுறது எப்படி இருக்குன்னா, நான் இது வரைக்கும் வந்து நயன்தாரா ஃபேனா இருந்தேன், இப்ப நான் கீர்த்தி சுரேஷ் ஃபேன் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கு.
வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு. ம் ம். அது ஃபேனுங்களுக்கு தான் பொருந்தும், அது ரசிகர்களுக்கு தான் பொருந்தும்.
அது ரசிகர்களுக்கு தான் பொருந்தும்.
கொள்கை பிடிப்புள்ளவங்களுக்கு.
உணர்வு ரீதியா நான் வந்து ஒரு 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 இயக்கத்துல நான் வந்து அந்த இயக்கம் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் Seeman உடைய அகக்கவர்ச்சியை பார்த்து யாரும் வந்து Seeman பின்னாடி போகலை.
ம் ம் ம்
Seeman சொல்லக்கூடிய கருத்துக்கள் அதுவும் ரொம்ப கடினமான விஷயங்களை எடுத்து பேசக்கூடிய நபர் Seeman அப்படின்னும் பொழுது ரொம்ப எளிதாக Seeman ஐ யாருக்கும் பிடித்து விடாது.
ம் ம் ம். புரியுது புரியுது.
பார்த்த உடனே பிடிக்கக்கூடிய அளவுக்கு Seeman ட்ட எதுவுமே கிடையாது.
ம் ம்
Seeman உடைய பேச்சுக்களை கேட்கக்கூடியவர்கள், Seeman ஐ டீப்பா புரிந்து கொள்ளக்கூடியவர்கள், அவருடைய உண்மையான தன்மை என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அப்போ அவங்களோட பயணிக்கிறாங்க.
ம்.
அப்படி பயணிக்கக்கூடியவர்கள் Seeman உக்காக மட்டும் பயணிக்கிறார்களா?
ஆமாம் ஆமாம்.
இல்லை.
கொள்கைக்காகவும் அந்த உணர்வுக்காகவும் அதுதான் முக்கியம்.
உணர்வு, அந்த உணர்வுக்கு நீங்க மதிப்பளிச்சு வரக்கூடியவன் அவன் தான் வந்து 2 வாரம் ஆனாலும் 3 வாரம் ஆனாலும் நீ எத்தனை சின்னம் கொடுத்தாலும் அந்த சின்னத்துல வந்து போடுவேன்னு வந்து போடுறான்.
ம்.
அப்படி போடுறவன் நீ எப்படி மாத்தி, எப்படி நீங்க இன்னொருத்த வந்து மாத்தி கொண்டு போயிடுவானா?
பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான அக்குப்பஞ்ச மருத்துவ நிபுணர் டாக்டர் MN Shankar அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் MN Shankar பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.